திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். திருவாதிரை நாளில் அம்பலத்தானோ ஒருவாய் களியுண்டு ஆடுகின்றானே. திருவாதிரை நாளில் அம்பலத்தானோ ஒருவாய் களியுண்டு ஆடுகின்றானே. அன்னை சிவகாமியை மார்பிலை தாங்கி அம்பலத்தில் ஆடுகின்றான் ஆடுகின்றானே. அன்னை சிவகாமியை மார்பிலை தாங்கி அம்பலத்தில் ஆடுகின்றான் ஆடுகின்றானே. திருவாதிரை நன்னாளும் வந்ததிங்கே வந்ததிங்கே வந்ததிங்கே. ஐயன் உண்ட களியினிலே மிச்சம் வேண்டி அடியார் கூட்டம் நிற்குதிங்கே நிற்குதிங்கே. களியும் கிடைத்திடுமா நம் களியும் தீர்ந்திடுமா என்று பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் ஆடுகின்றான் ஆடுகின்றான் அம்பலத்திலே. பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் இங்கே ஆடுகின்றான் ஆடுகின்றான் அம்பலத்திலே. ஐயனுண்ட களியில் கொஞ்சம் சிந்தி இருக்கா சிதறி இருக்கா என்றுதானே என்றுதானே ஓடிச் சென்று தேடுதிங்கே தேடுதிங்கே அடியார் கூட்டம். களியும் கிடைத்திடுமா நம் களியும் தீர்ந்திடுமா என்று பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் இங்கே ஆடுகின்றான் ஆடுகின்றான் அம்பலத்திலே. பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் ஆடுகின்றான் ஆடுகின்றான் அம்பலத்திலே. அடியார்கள் நிலை கண்டு ஐயனுந்தான் ஐயனுந்தான் நம்ம ஐயனுந்தான் பெருஞ்சிரிப்பாய் சிரித்தானே சிரித்தானே சிரித்தானே. அவன் சிரித்த சிரிப்பாலே அவன் திருவாயில் உள்ளிருந்து சிதறியதே களியும் சிந்தியதே. முண்டி அடித்து கொண்டு அடியாரெல்லாம் தேடி எடுத்து விட்டார் எடுத்து விட்டாரே. முண்டி அடித்து கொண்டு அடியாரெல்லாம் தேடி எடுத்து விட்டார் எடுத்து விட்டாரே. நானும் தான் எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேனே, களியும் கிடைத்து விட களியும் தீர்ந்ததே. தன்னை மறந்து ஆடுகின்ற அடியார் கூட்டம் போடுகின்ற நாம சத்தம் விண்ணை பிளக்க. தன்னை மறந்து ஆடுகின்ற அடியார் கூட்டம் போடுகின்ற நாம சத்தம் விண்ணை பிளக்க. பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் மேலும் மேலும் ஆடுகின்றான் சிதம்பரத்திலே. பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் மேலும் மேலும் ஆடுகின்றான் சிதம்பரத்திலே. ஒத்த காலை தூக்கிக்கிட்டு ஆடு ஆட்டத்தை கண்டா ஓடி போகும் ஓடி போகும் நம்ம வினைகளே, ஓடி போகும் ஓடி போகும் நம்ம வினைகளே. பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் மேலும் மேலும் ஆடுகின்றான் சிதம்பரத்திலே. பூவா சிரிச்சுக்கிட்டு பொன்னம்பலந்தான் மேலும் மேலும் ஆடுகின்றான் சிதம்பரத்திலே. நம்ம சிதம்பரத்திலே நம்ம சிதம்பரத்திலே நம்ம சிதம்பரத்திலே.